நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகளை பாருங்கள்.
பெண்ணாடத்தில் தனிநபர் பிடியில் இருந்த எல்லையம்மன் கோவில் சாவியை வாங்கி பொதுமக்கள் இந்து சமய அறநிலைத்துறையிடம் ஒப்படைத்தனர். கடலூர் மாவட்டம் பெண்ணாடம் வால்பட்டறை அருகே எல்லையம்மன் கோவில் உள்ளது. இந்த கோவிலில் சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் வழிபட்டு வருகின்றனர். மேலும் இந்த கோவிலானது இந்து சமய அறநிலைத்துறை கட்டுப்பாட்டில் இயங்கி வருகிறது. இந்த நிலையில் சம்பந்தப்பட்ட கோவிலை ஒரு நபர் மட்டும் தனியாக ஆக்கிரமிப்பு செய்து அந்த கோவிலில் பூஜைகள் செய்வதும் பரிகாரங்கள் செய்வதுமாக இருந்து வந்தார். இதனால் அந்த கோவிலுக்கு வழிபடும் பக்தர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இது குறித்து தகவல் அறிந்த பெண்ணாடம் காவல் ஆய்வாளர் ராஜாராமன் மற்றும் உதவி ஆய்வாளர் பாக்யராஜ் ஆகியோர் சம்பவ இடத்திற்கு சென்று சம்பந்தப்பட்ட நபரிடம் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். ஆனால் அந்த நபர் நான் இந்து சமய அறநிலைத்துறையிடம் அனுமதி பெற்றுள்ளேன் என கூறியதாக கூறப்படுகிறது. இருந்தபோதும் பொதுமக்கள் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாவட்ட அமைப்பாளர் பிரபாகரன் உதவியோடு அந்த நபரிடம் இருந்த கோவில் சாவியை பிடுங்கி பெண்ணாடம் பிரளய காளேஸ்வரர் கோவில் செயல் அலுவலர் மகாதேவியிடம் ஒப்படைத்தனர். இதனால் அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. தொடர்ந்து கோவில் நிர்வாகத்தின் சார்பில் பூஜைகள் செய்யப்பட்டது. இதையடுத்து அப்பகுதி மக்கள் வழிபட்டு அங்கிருந்து கலைந்து சென்றனர்.